Sai Ram Sai Baba गाओ।
அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த இடம் ரெடில்ஸ்லேருந்து 4.5 கிலோமீட்டரில் CMDA ரெரா அப்ரூவல் உள்ள சூப்பர்வான இடம். இது ஆடி ஆஃபர் மாதிரி வந்திருக்குங்க. ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் 30 30 ஸ்கொயர் ஃபீட் ஃப்ரீ, இலவசம். குழம்பு வச்சா டேஸ்ட்டாக இருக்கும் மண் பானை. செய்யும் தொழிலே தெய்வம், கஸ்டமரே உலகம், இது என் ஆணை. இந்த ரெடில்ஸ் சுற்று வட்டாரத்திலேயே சிஎம்டி அப்ரூவ்லேயே குறைஞ்ச விலையில் இருந்த ஒரே இடம் இந்த இடம்தான். வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடுக்கும் பக்கத்துலேயே இருக்கும். செங்கல்லாம் ரொம்ப சீப்பாக கிடைக்குங்க இங்கே. செங்கல் வாங்கி வீடு கட்டுறதுக்கு செங்கல் விலை குறைவு, மணல் ஜல்லி எல்லாம் பக்கத்துலேயே இருக்கும். வீடு கட்டுமான பொருட்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு பக்கத்தில் தான் நம்ம இடமே இருக்குது. வண்டலூர், நெமிலிச்சேரி, பட்டாபிராம் போகிற பைபாஸ் ரோடுக்கு 1 கிலோமீட்டர்லேயே இருக்கக்கூடிய இடம். ஃப்யூச்சர் டெவலப் நல்லாயிருக்கும். ரேட்டு 1550 ரூபா. இந்த இடம் தாங்க. எப்படி அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கஸ்டமர் வராங்க, புக் பண்ணுறாங்க, கிளம்புறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கில் ஒரு ஆஃபரோட சின்ன ஆஃபர் தான், ஆடி ஆஃபர். பாருங்கள், செம சூப்பராக இல்லை? இடத்த பார்த்தால் மயக்கம்தான் வருகிறது. அவ்வளோ அழகாக இருக்குல்ல? சூப்பர் இடம். ஃபுல்லாக ஈவினிங்கில் எடுத்திருக்கேன். இவ்வளோ ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். பகலிலும் சூப்பர், இரவிலும் சூப்பர். அந்த மாதிரி ஒரு நல்ல இடம் தான் இது. நம்ம இடம் இப்போ இருக்கிற இடம் 30 அடி ரோடு, 30 ஃபீட் ரோட்டில் ஒரு அழகான ஒரு சூப்பர்வான இடம் வந்திருக்கு பாருங்கள். இடத்துக்கு பக்கத்துலேயே ஸ்கூல் இருக்குது, காலேஜ் இருக்குது, அழகான கடைகள்லாம் இருக்குது, இந்தியன் பேங்க் இருக்குது, பஸ் ரோடு இருக்குது, பஸ் வசதி இருக்குது, ஷேர் ஆட்டோ வசதி இருக்குது, கடைகள் இருக்குது. அனைத்து வசதிகளும் கொண்ட சிஎம்டி அப்ரூவ்லேயே வீடுகள் உள்ள இடத்துல 30 அடி ரோட்டில் 1550 ரூபா ரேட்டில் இருக்கிற ஒரே இடம் இந்த இடம்தான். இந்த இடம் பார்த்திங்கன்னா 20க்கு 43 சைஸ், 860 ஸ்கொயர் ஃபீட். அதாவது வந்து இருக்கிற இடம் 892 ஸ்கொயர் ஃபீட் வரும். நம்ம கொடுக்கறது 860 ஸ்கொயர் ஃபீட் தான். 32 ஸ்கொயர் ஃபீட் ஒரு பிளாட்டுக்கு ஃப்ரீ. அதேமாதிரி 830 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 828 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 805 ஸ்கொயர் ஃபீட் ஒன்று இருக்குது. சைஸ் வந்து 23க்கு 33 சைஸ் வரும். அது வந்து 46 ஸ்கொயர் ஃபீட்டை உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துடலாம். 759 ஸ்கொயர் ஃபீட் தாங்க உங்களுக்கு வரும். 805 ஸ்கொயர் ஃபீட்டாக நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 892 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 860 ஸ்கொயர் ஃபீட் தான் கணக்கு. 32 ஸ்கொயர் ஃபீட் ஃப்ரீ. அதேமாதிரி 830 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 800 ஸ்கொயர் ஃபீட்டு காசு கொடுத்தால் போதும், 30 ஸ்கொயர் ஃபீட் ஃப்ரீ. 21க்கு 0.6 இன்ட்டு 37 அடி ஃப்ரண்ட் நீட்டு உள்ள இடம். 828 ஸ்கொயர் ஃபீட், 800 ஸ்கொயர் ஃபீட் தான் கணக்கு நம்ம போடுறது. எல்லாமே 30 ஸ்கொயர் ஃபீட், 30 ஸ்கொயர் ஃபீட்டு ஃப்ரீயாக நமக்கு கிடைக்கும். 30 அடி ரோட்லேயே கிடைக்கும். ரேட் பார்த்திங்கன்னா 1550 ரூபா ரேட் வருதுங்க. இது direct sale, no commission, no brokerage. Company அப்படியே உங்களுக்கு கொடுக்குறோம். அழகான வீடுகளுக்கு பக்கத்தில் ஒரு ஆஃபரோடு வந்திருக்கு. 30 ஸ்கொயர் ஃபீட்னாலும் உங்களுக்கு வந்து 30,000 வந்துடுது இல்லையா? லாபம் தானே அது. பாருங்கள், நல்ல இடமா இருக்கும். இப்போ இதுக்கு இந்த ஏரியாவில் இந்த 4 பிளாட் தான் இருக்குங்க. எல்லா பிளாட்டும் முடிஞ்சிருச்சு.